Hi friends, welcome back to my channel. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு லீவ் விட்டுட்டாங்க ரெண்டாந்தேதியிலேருந்தே. இன்றைக்கி அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி ப்ளஸ் வந்து மகாலய அமாவாசை. ஸோ ஸ்கூல் லீவ் விட்டதுனால பாப்பாவோட பேக்கில் அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து கபோர்டில் அடுக்கிட்டேன். ப்ளஸ் வீடெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து கீழே கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் பாத்திரத்தெல்லாம் விளக்கி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக அடுக்கி வச்சிட்டேன். ஸோ இந்த அமாவாசை கும்பிட்றது வந்து வீட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பண்ணணும். மார்னிங் வந்து வாசலில் கோலம் போடக்கூடாது, அதனால் போடாமல் தெளிச்சிட்டு வந்துட்டேன். தண்ணியை மட்டும் தெளித்து தொடச்சிட்டு வந்துட்டேன். ஸோ அம்மா நாட்டு காய்கறிகள்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க, எல்லாத்தையுமே அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் டிஃபனுக்கு தேங்காய் சட்னியும் இட்லியும் மட்டும் சாப்பிட்டுட்டோம். பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து சாமிக்கு படத்துக்கு எல்லாத்துக்குமே போட்டாச்சு. தாத்தா பாட்டி படம் வந்து தனியாக லிவிங் ரூமில் ஷெல்ஃபில் தெற்க பார்த்து வச்சுருக்கோம். ஸோ அதை எடுத்து அமாவாசை டைமில் எப்பயுமே படைக்கிறதுக்கு வைப்போம். மத்தியானம் பன்னெண்டு ஆனோடனே நான் வந்து ஒரு லெமன் வாங்கிட்டு வந்து பாதியாக அரிஞ்சு குங்குமம் தடவி வச்சுட்டேன். கெட்ட திருஷ்டி சத்துக்கு திருஷ்டியான திருஷ்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லதுங்கிறதுனால எலுமிச்சப்பழம் வச்சிடுறது. கடைகளில் இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா சில டைம் பூசணிக்காய், தேங்காய், லெமன் எல்லாமே போட்டு சுற்றி போட்டு ரோட்டில் உடைப்பாங்க. ஸோ விளக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூ எல்லாமே வச்சுட்டு சாம்பிராணி புகை போட ஆரம்பித்தாச்சு வீடு ஃபுல்லாக. அம்மா வந்து எல்லா சாப்பாடும் ரெடி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து வடை பாயசத்தோட கூட்டு பொரியலோட சாப்பாடு செய்கிறது கைவந்த கலை, டக்குன்னு நிமிஷத்தில் பண்ணிடுவாங்க. ஸோ மகாலய அமாவாசை மட்டும் வேஷ்டி சட்டை புடவை வச்சு படைப்பாங்க எப்பயுமே. இலை வந்து அஞ்சு இலை ஃபுல்லுத்தையுமே அம்மா போட சொல்லிட்டாங்க. நான் வந்து சாப்பாடு செஞ்சது எல்லாத்தையுமே திறந்து வச்சிட்ருந்தேன். சாதம், நாட்டு காய்கறிகள் வந்து பூசணிக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய் போட்ட சாம்பார், ப்ளஸ் வந்து பருப்பு, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டு பார்த்திங்கன்னா பூசணிக்காய் கூட்டு, பரங்கிக்காய் பச்சடி, தென் தயிர் பச்சடி. ஸோ எல்லாத்தையுமே வந்து திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா படைப்போம். ஸோ அமாவாசையில் ஆடி, புரட்டாசி, தென் வந்து தை அமாவாசை, இது மூணும் தான் ரொம்ப ஃபேமஸ். அதுலேயும் புரட்டாசி அமாவாசை வந்து ரொம்பவே வந்து சிறப்பு. அதில் வந்து அப்பா காலையிலேயே வந்து அவங்க அம்மா அப்பா, மாமியார், மாமனார், எங்கள் பெரியம்மா இருக்காங்க, அவங்க எங்கள் அக்கா குழந்த எல்லாத்துக்குமே சேர்த்து தர்ப்பணம் கோயிலில் கொடுத்துட்டு வந்துட்டார். ஸோ எல்லாமே வந்து பரிமாறுறதுக்காக பாப்பாவுக்கும் வந்து அப்பா சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். எந்த பொருள் எப்படி வைக்கணும், பச்சடி எந்த சைடு வைக்கணும், உப்பு எங்கே வைக்கணும், அதுக்கு ஒரு ஆர்டரே இருக்கும். அதை மாற்றி வச்சா எங்கள் அம்மாவுக்கு கோவம் வந்துடும். கரெக்டாக அந்த ஆர்டர் படி ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வச்சுட்டு, வடை அப்பளம் தனித்தனியாக இருந்தது. நான் எல்லாத்தையுமே எடுத்து மேலே வச்சுட்டு சாப்பாடெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம் இலையில.
ஸோ பருப்பை போட்டு நெய் போடணுமா, நெய்யை வ பருப்பை தனியாக போடணுமா, சாம்பாரை ஊற்றணுமா ஊற்றக்கூடாதா, எல்லாம் டவுட்டு. சரி, எல்லாமே மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணி அழகாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காந்தி ஜெயந்தி. நாட்டுக்காக உழைச்ச காந்திக்கும் சரி, வீட்டுக்கு உழைச்ச நம்ம முன்னோர்களுக்கும் சரி, நல்ல நன்றி சொல்லும் விதமாக நாங்கள் வந்து இன்றைக்கி படைச்சிட்டு அப்போ எல்லாத்துக்குமே வந்து ஆசீர்வாதம் பண்ணி விபூதி இட்டு விட்டுட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும் இல்லையா, அதான் அமாவாசையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது. எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் எல்லாத்துக்குமே பரிமாறிட்டு கடைசியாக அதில் என் கண் ஃபுல்லாகவே அந்த பாயசத்தில் தான் இருந்தது. பருப்பு பாயசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே பரிமாறிட்டு கடைசியாக தான் நான் உட்காந்து சாப்பிட்டேன். பயங்கர டேஸ்ட்டு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும், எப்போ சாப்பிடுவோன்ட்டு. ஆனால் சாப்பிட்டு லாஸ்ட்டில் தயிர் போகும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகிடும். ஸோ எல்லாமே டேஸ்ட் பயங்கர.
எல்லா ரெசிபீஸுமே பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. பாப்பாவும் எல்லாம் என்ஜாய் பண்ணி நல்லாயிருக்குன்னு சாப்பிட்டா. முடிச்சுட்டு எல்லா இலையுமே நானே எல்லாமே எடுத்து போட்டுட்டு நைட்டுக்கு நாங்கள் எல்லாம் சப்பாத்தி போட்டு சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு மட்டும் அந்த உருளைக்கிழங்கு பொரியல்லேருந்து ஒரு ஸ்டஃப் பண்ணி ஆலு பரோட்டா செஞ்சு தயிர் பச்சடியோடு கொடுத்துட்டேன். மதியானம் வச்ச சாம்பார் நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றிட்டு பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு தூங்க போயிட்டோம்.